வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததியில் பிரஷ்னம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது என்ன அப்படின்னா, ஒரு தாய் வந்து தன் மகளுக்கு வண்டி வாங்கி கொடுக்கலாமா அப்படிங்கிற கேள்வி வந்து பிரஷ்னமாக முன்வைத்தார்கள். அந்த பொண்ணோட வயசு வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது வயசு அப்படிங்கிறது அவங்களுக்கு. இப்போ அவங்களுக்கு ஆரூட லக்னம் போட்ட போது அவங்களுடைய லக்னம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ALP லக்னம். அந்த நேரத்திற்கு கேட்டபோது போட்ட லக்னம் அப்படிங்கிறது Vrichigam லக்னம், விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் அப்படிங்கிறது போயின்னு இருக்குது. இந்த ஜாதகிக்கு இப்போ வண்டி வாங்கி கொடுக்கலாமா அப்படிங்கிற கேள்வி. இந்த கேள்வி சரிதானான்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல செவ்வாய் பகவான் ஜாதகி எங்கே உட்காந்துருக்காங்கன்னா நாலாம் இடம், வீடு வண்டி வாகனங்கள் அப்படிங்கிற ஸ்தானத்துல இருக்கிறாங்க. இந்த குழந்தைக்கும் அந்த எண்ணம் அப்படிங்கிறது இருக்குது, வண்டி வாங்கணுங்கிற எண்ணம் அப்படிங்கிறது இருக்குது. தாயாருக்கும் அதே எண்ணம் அப்படிங்கிறது இங்கே அழகாக குறிகாட்டுதுன்னு சொல்லலாம். இந்த ஜாதகிக்கு நாலாம் இடத்துல ஆறாம் அதிபதி சம்பந்தப்படுறாரு. அப்போ லோன் மூலமா நீங்க வண்டி எடுக்கணும்னு விரும்புறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோம். ஆமா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. புதிய வண்டியா பழைய வண்டியான்னு கேட்டதுக்கு இல்லை, புது வண்டி தான் வாங்கணுங்கிற எண்ணம் இருக்குது அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாலாம் இடத்துல ஆறாம் அதிபதி உட்கார்ந்தனால லோன், அதுவும் புதிய வண்டி வாங்குவதற்குண்டான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சொல்லலாம். விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம், குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. தற்போது அந்த ஜாதகிக்கு மனப்பதட்டம், மன ஒரு பிரச்சனை, அதாவது தேவையில்லாத டென்ஷன் அப்படிங்கிறது சொல்லலாம். எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்களுடைய கல்வியின் மூலமாக அப்படிங்கிறது சொல்லலாம். அவங்க வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. படித்து முடிச்சுட்டு அடுத்தது படிக்கிறதுக்காக ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்காக படிச்சுட்டு இருக்கிறாங்க. அதற்கு பிறகு வண்டி வாங்கி கொடுக்கலாம். அதனால் அவங்களுக்கு ஏற்பட்ட மன அழுத்தம்னு சொல்லலாம். வண்டி கிடையாது, மன அழுத்தம் ஏன் அப்படின்னா படிப்பின் காரணமாகன்னு சொல்லலாம். என்ன கல்வி படிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா லக்னாதி நட்சத்திர புள்ளி போய் எங்கே உட்காந்துருக்குன்னா ஆறாம் இடத்துல. அப்போ என்ன கல்வி படிப்பாங்க? மருத்துவம் சம்பந்தப்பட்ட கல்வி, ரிசர்ச் ஓரியன்டாக கல்வி அந்த ஜாதகி படிக்கிறதுக்கு இங்கே வந்து ரொம்ப அழகாக இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இரண்டாம் இடத்துல யார் உட்காந்துருக்குறாங்க? கல்வி ஸ்தானாதிபதி ஆறில். அப்போது மருத்துவ கல்வின்னு அழகாக இங்கே குறிகாட்டுது. ரெண்டாம் இடத்துல வந்து யார் உட்காந்துருக்காங்க? சந்திரன் உட்காந்துருக்குறாங்க. அப்போ இவருக்கு வந்து இருக்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் தூரம், தொலை தூரத்தில் போய் படிக்கக்கூடிய ஒரு எண்ணம் இருக்குதான்னு அவங்க பெற்றோர்கள்ட்ட கேட்டோம். அவங்களும் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ட்ராவல் பண்ணி படிக்கக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது அந்த பொண்ணுக்கு இருக்குது, தாராளமாக படிக்கலாம். அதே மாதிரி வண்டி வாங்குவதற்குண்டான காலம் பார்த்தீங்கன்னா இப்போ கிடையாது, ஒரு ஆறு மாதம் கழித்து வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம் அவங்களுக்கு. ஏன்னா ஜூலை மாதத்துக்கு அப்புறமாட்டி வண்டி வாங்குவது அப்படிங்கிறது அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். இந்த விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் முடிந்து ஆறு மாதத்திற்கு பிறகு நட்சத்திர புள்ளிகள் மாற்றம் அப்படிங்கிறது வரும். சனி பகவானோட நட்சத்திரம், சனி பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால அப்போது அவங்களுக்கு வண்டி வாங்கினால் சிறப்பாக இருக்கும். தற்போது அந்த ஜாதகி படிப்பு அப்படிங்கிறதுலயே இருக்கட்டும், நன்றாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். இப்ப பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி அப்படிங்கிறதும் ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறமாட்டி இருக்கும். உங்களுடைய கல்வி தேர்வுகள் அப்படிங்கிறதும் அந்த காலகட்டத்துல முடிவடையும். அப்போ உங்களுக்கு வண்டி வாங்குவதற்கு ரொம்ப அமைப்பாக இருக்குது அப்படிங்கிறத இந்த ஜாதகத்திற்கு அந்த தாயாருக்கு சொன்னோம். இந்த இவங்க படிக்கக்கூடிய கல்வியில் வெற்றி பெற இவங்களுக்காக ஹயக்ரீவ மந்திரம் சொல்ல சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். ஹயக்ரீவரோட ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ முகுபா உபாஸ்மகே அந்த மந்திரத்தை தினமும் இந்த குழந்தை ஒரு நூத்தி எட்டு தடவை படிப்பது, கேட்பது, அதே மாதிரி உபாசனை செய்வது அப்படிங்கிறது இந்த குழந்தையோட கல்விக்கு ரொம்ப சிறப்பாக அமையும் அப்படிங்கிறத அவங்க பெற்றோர்கள்ட்ட வலியுறுத்துறோம். அதே மாதிரி ஒரு ஜாதகம், ஒரு பிரஷ்னம் எதற்கு வந்தாங்களோ அதை அழகாக சொல்லி அதற்கு தேவையான பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் என்னால் ஆன பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் அக்ஷய லக்ன பத்ததியில ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்ல முடியும். நன்றி. மீண்டும் இதுபோல் ஒரு பிரஷ்ன ஆய்வில்.